எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் குறள் 48 பார்க்க போகிறோம். அது இந்த தலைப்பு மூவகை உயிர்களுக்கும் ஞானம் உணர்த்தும் முறை. அப்போ எங்களுக்கு உயிர்கள் எத்தனை வகைப்படும், அவையவை என்றெல்லாம் தெரியும். இந்த மூவகை உயிர்களுக்கும் எப்படி இறைவன் ஞானத்தை உணர்த்துறாருன்றதை பற்றி தான் இந்த குறள்ல பார்க்க போறோம். அப்ப அந்த குறள் என்ன சொல்லுதுண்டா, அகலர் தரும் அருளை ஆர்க்கும் வினை நீக்கும் சகலர்க்கு வந்தருளும் தான். இதுதான் குறள். இது இந்த பொருள் என்ன சொல்லுதுண்டா, இறைவன் விஞ்ஞானகலர் ஆகிய உயிர்களுக்கு உள்ளிருந்தே ஞானத்தை உணர்த்துவான். பிரளயாகலர் ஆகிய உயிர்களுக்கு தெய்வ வடிவில் முன் தோன்றி அவரை பிணித்துள்ள வினையை நீக்கி ஞானத்தை அருள்வான். சகலராகிய உயிர்களுக்கு ஆசிரியர் வடிவில் வந்து அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை அருள்வார். அப்ப இந்த விஞ்ஞானகலர் மூவகை உயிர்கள் என்றா விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். அப்ப உயிர்கள் எத்தனை வகைப்படும் என்றா மூன்று. அவை அவை என்றா இந்த மூன்று. அப்ப இந்த மூவகை உயிர்களுக்கும் இறைவன் எப்படி ஞானத்தை அருளுகிறான் என்றதைத்தான் சொல்ல போயினோம். அப்ப இது இந்த விளக்கத்தை நாங்க இப்ப விரிவாக பார்க்கலாம். மூவகை உயிர்களும் இறைவன் உணர்த்தவே ஞானத்தை பெறும் என்பதும், அவர் தம் பக்குவ வேறுபாட்டுக்கேற்ப அவர்களுக்கு ஞானத்தை உணர்த்தும் முறை ஒரே வகையாக அமையாமல் வெவ்வேறாய் அமையும் என்பதும் இச்செய்யுளில் கூறப்பட்டுள்ளன. அப்ப மூவகை உயிர்களுக்கும் இறைவன் உணர்த்தத்தான் அந்த மூவகை உயிர்களும் ஞானத்தை பெறும். தங்கட பாட்டில ஞானத்தை பெறமாட்டுது. அதோட மூவகை உயிர்களுக்கும் இறைவன் ஒரே மாதிரி ஞானத்தை கொடுக்க மாட்டார். ஒவ்வொருவருக்கும் அவையவைன்ற பக்குவத்துக்கு அவையவைன்ற லெவலுக்கு ஏற்பதான் ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக உணர்த்துவார். விஞ்ஞானகலருக்கு ஒரு விதமாகவும், பிரளயாகலருக்கு ஒரு விதமாகவும், சகலருக்கு ஒரு விதமாகவும் உணர்த்துவார். அதைத்தான் இங்க சொல்ல போயினா, அதைத்தான் இந்த செய்யுள்ள கூறப்பட்டன. அகலர் பற்றியும் சகலர் பற்றியும் உயிரவை நிலையில் விரிவாக அறிந்தோம். அப்ப நாங்கள் உயிரவ நிலை, இது அருளுரு நிலை. நாங்கள் உயிரவ நிலை ரெண்டாவது அதிகாரத்துல சகலரண்டாயார் அகலரண்டாயார் என்றெல்லாம் பார்த்துட்டோம். அதைத்தான் இங்க சொல்லினோம். உயிரவ நிலையில 12வது 13வது செய்யுள்ள நாங்கள் விரிவாக பார்த்தோம். அண்டு விஞ்ஞானகலரும் பிரளயாகலரும் அகலர் எனப்படுவர். அப்ப விஞ்ஞானகலரும் பிரளயாகலரும் அகலர் என்ற இதுக்குள்ள வருவினா. அவ்விருவருக்கும் இறைவன் அருள் புரியும் முறைமையை முதல் அடியில் கூறப்பட்டுள்ளது. அப்ப அகலர் என்றதுக்குள்ள யார் வரினம்? விஞ்ஞானகலரும் பிரளயாகலரும். அப்ப அதை பற்றி முதல் இந்த குறள்ல முதல் அடியில சொல்லப்பட்டிருக்குது. அவனுக்கு இறைவன் அருள் புரியும் முறையை பற்றி இந்த முதலாவது அடியில சொல்லியிருக்கு. முதல் அடியில் ரெண்டு வாக்கியங்கள் உள்ளன. முதல் அடியில ரெண்டு வாக்கியங்கள் இருக்குது. முதல் வாக்கியம் விஞ்ஞானகலர் பற்றியது, ரெண்டாம் வாக்கியம் பிரளயாகலர் பற்றியது. அப்ப குறள் வந்து ரெண்டு அடி. அதுல முதல் அடியில முதல் வரியில வந்து விஞ்ஞானகலரையும் பிரளயாகலரை பற்றியும் சொல்லுது. அதான் சொல்லினோம். முதல் அடியில் ரெண்டு வாக்கியங்கள் உள்ளன. முதல் வாக்கியம் விஞ்ஞானகலர் பற்றியது, ரெண்டாம் வாக்கியம் பிரளயாகலர் பற்றியது. ஏனென்றா அகலர் தரும் அருளை என்றது விஞ்ஞானகலருக்கு, ஆர்க்கும் வினியை நீக்கும் என்றது வந்து பிரளயாகலரையும் குறிக்குது. நான் பிறகு உங்களுக்கு அந்த சொற்பொருள் விளக்கத்துல சொல்றேன், நீங்க எழுதி வைக்கலாம். அப்ப இங்க ரெண்டு பேரை பற்றியும் சொல்லப்பட்டிருக்குது. எனவே விஞ்ஞானகலருக்கு உள் நின்று அருளை தரும். அப்ப விஞ்ஞானகலருக்கு வந்து உள் நின்று அருளை கொடுப்பான். பிரளயாகலருக்கு முன் நின்று ஆர்க்கும் வினியை நீக்கும் என பொருள் கொள்ள வேண்டும். விஞ்ஞானகலருக்கு வந்து இறைவன் உள் நின்று அருள் புரிவார். பிரளயாகலருக்கு வந்து முன் நின்று வடிவம் தாங்கி வந்து முன் நின்று வினியை நீக்கும், ஆர்க்கும் வினியை நீக்கும். அதுதான் அந்த ரெண்டு வரியும். அந்த முதலாவது வரியில ரெண்டு வாக்கியம் என்று சொல்லப்பட்டது. அதுல விஞ்ஞானகலருக்கு அருளை தரும். அதுல பார்த்தோமே, அகலர்க்கு தரும் அருளை என்றது, அருளை என்றது விஞ்ஞானகலருக்கு, பிரளியாகலருக்கு ஆர்க்கும் வினியை நீக்கும் என பொருள் கொள்ள வேண்டும். இதுதான் அங்க ரெண்டு வாக்கியம். ஆணவமாகிய ஒரு மலம் மட்டுமே உடையவர் விஞ்ஞானகலர். அப்ப இங்க இந்த மூவகை உயிர்களுக்கும் ஒவ்வொரு மலம் என்று ஆறாருக்கு என்னென்ன மலம் என்று சொல்லப்படுது. அப்ப விஞ்ஞானகலருக்கு ஒரு மலம் மட்டும்தான் இருக்குது. இது ஆணவ மலம். அம்மலமும் அவர்களிடம் மிக மெல்லியதாய் வாசனை அளவாய் நிற்கும். அப்ப விஞ்ஞானகலருக்கு வந்து ஆணவம் என்ற ஒரு மலம் மட்டும்தான் இருக்கு. மலங்கள் மூவகை என்று தெரியும் எங்களுக்கு, நாங்க இதெல்லாம் அடிப்படையில படிச்சுட்டோம். அப்ப ஆணவ மலம் மட்டும்தான் இருக்கும். யாருக்கு? விஞ்ஞானகலருக்கு. அதுக்கும் எப்படி இருக்கும்?
மெல்லியதாக வாசனை அளவாய்த்தான் நிற்கும். மெல்லியதாக. இப்ப ஆணவம் வந்து நாங்க கடந்த இதுகளில் பார்த்து நாங்கள் வன்மை, இடமை, மென்மை என்று பார்த்து நாங்கள் ஒவ்வொரு உயிர்களுக்கும் சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலருக்கெல்லாம் எப்படி எப்படி அந்த ஆணவ மலம் இருக்கும் என்று. அப்ப இங்கேயும் அவர்களுக்கு விஞ்ஞானகலருக்கு மெல்லியதாய் வாசனை அளவாய்த்தான் இருக்கும் இது ஆணவ மலம். அது அவர்களது அறிவை மயக்காது. அப்ப அது வந்து அவர்களுடைய அறிவை மயக்காது. எது? ஆணவ மலம். யாருடைய அறிவை மயக்காது? விஞ்ஞானகலருடைய அறிவை மயக்காது. அவர்களுக்கு இறைவன் உயிருக்குயிராய் உள்நின்று உணர்த்தினாலே போதும், அவர்கள் ஞானம் பெற்று விடுவர். அப்ப இறைவன் வந்து விஞ்ஞானகலருக்கு உயிருக்குயிராய் உள்நின்று உணர்த்தினாலே போதும். அப்படி உணர்த்தின உடனேயே அவர்கள் ஞானம் பெற்று விடுவார்கள். என்ன காரணம்? அவர்களுக்கு ஆணவ மலம் என்ற ஒரு மலம்தான் இருக்குது. அதுவும் மெல்லியதாக வாசனை அளவாய்த்தான் இருக்குது. அதால தான் அவர்களுக்கு உள்நின்று உயிருக்குயிராய் உள்நின்று உணர்த்தினாலே போதும் என்று சொல்லப்படுது. இப்ப வகுப்புல ஒரு டீச்சர் வந்து 40-30 பிள்ளைகளுக்கு கொஞ்சம் 10 பிள்ளைகள் கட்டிக்காரரா இருப்பினும் அவைக்கு ஒரு விதமா ஈஸியா சொல்லுவா. ரெண்டாம் தர இதுல இருக்கிறவைக்கு இன்னொரு விதமா, கடைசியா இருக்கிற வகுப்பு கடைசி வாங்க பிள்ளைகளுக்கு இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி இன்னும் நல்லா விளங்கப்படுத்தி சொல்லுவா. அதே நிலைமை தான். இதெல்லாம் நான் உதாரணத்துக்கு சொல்றேன், குறையா சொல்லல. அதே மாதிரிதான் விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் அவையவைன்ற நிலைக்கேற்ப மல வாசனைகளோடு தானே இருக்கணும். அந்த நிலைக்கேற்ப இறைவன் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொடுக்கிறார். எதை? ஞானத்தை சொல்லி கொடுக்கிறார். அடுத்து பிரளயாகலரிடத்தில் ஆணவ மலம் வன்மையாயும் இல்லாமல் மென்மையாயும் இல்லாமல் இடைப்பட்ட நிலையில் இருக்கும். அப்ப தானே சொன்னேன் நாங்க பார்த்து நாங்களேண்டு, சகலருக்கு எப்படி, பிரளயாகலருக்கு எப்படி, விஞ்ஞானகலருக்கு எப்படி, இந்த ஆணவ மலம் மூன்று பேருக்குமே மூன்று விதமாக இருக்குது. அப்ப இங்க பிரளயாகலருக்கு வந்து ஆணவ மலம் வன்மையாயும் இல்லாமல் மென்மையாயும் இல்லாமல் இடைநிலையில் இருக்கும். அப்ப மென்மையா இருக்கிறது விஞ்ஞானகலருக்கு. அப்ப இங்க பிரளயாகலருக்கு இடைப்பட்ட நிலையில் இருக்கும். அவர்களுக்கு வினையும் உண்டு. அப்ப இவர்களுக்கு வினை இருக்கு, விஞ்ஞானகலருக்கு அங்க வினை இல்லை. மலங்கள் மூன்று வகை மும்மலங்கள் ஆணவம், கன்மம், மாயை. அங்கே ஆணவம் என்ற ஒரு மலம் தான் இருக்கு. இங்க பிரளயாகலருக்கு ரெண்டுமே இருக்குது. எது எது? ஆணவமும் கன்மமும் இருக்கு. அதான் சொல்ற, அவர்களுக்கு வினையும் உண்டு. அப்ப வினையும் உண்டு அன்னைக்க ஆணவ மலத்தோட வினையும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
இவ்வாறு இருமலமுடையவராயிருப்பர். அப்ப இங்கே ஆணவமும் கன்மமும் வினையும் இருக்கிறபடியா இருமலமுடையவராயிருப்பர். வினையண்டது கன்மம். இம்மலங்களால் ஓரளவு மயங்கின் நிலை அவர்களுக்கு இருக்கும். அப்ப இந்த மலங்களால அவர்களுக்கு ஓரளவு மயங்கி விடுவினாம். அங்க வந்து விஞ்ஞானகலருக்கு மயங்கவே இருக்காது. ஏனென்னா அங்கே ஆணவ மலம் அவர்களுக்கு மெல்லிதாகும் வாசனை அளவாகத்தான் இருக்குது அளவினதாய். இங்க இவர்களுக்கு மயக்கம் இருக்கும், அதுக்கும் ஓரளவு மயக்கம் தான் இருக்கும், பெரிய மயக்கமே இருக்காது. இப்ப ஒவ்வொரு தேன்கள் வண்டுண்ட தேனுண்ட வண்டண்டு சொல்லிவினம், நிறைய குடிச்சா மயங்கி போடும், கொஞ்சம் குடிச்சா அப்படி. ஏதோ ஒவ்வொரு விளங்குறது உதாரணத்துக்காக சொல்றேன். அப்ப இங்கு ஓரளவு தான் இருக்கும் அவர்களுக்கு மயக்கம். இம்மலங்களால் ஓரளவு மயங்கும் நிலை அவர்களுக்கு இருக்கும். அவர்களில் பக்குவமுடையவர்களுக்கு இறைவன் 4 தோள்களும் முக்கண்ணும் கரை மிடரும் ஆகிய தனது இயற்கை வடிவத்துடன் முன்தோன்றி ஞானத்தை உணர்த்துவான். அப்ப இங்கே என்ன, இவர்களுக்கு ஆணவமும் கன்மமும் இருக்குது. அப்ப ஓரளவு இந்த மலங்களால ஓரளவு தான் மயங்குவினம், முழுவதும் மயங்க மாட்டினான், ஓரளவு மயக்க நிலையில இருப்பினான். இறைவன் எப்படி இவர்களுக்கு ஞானத்தை அருள் புரிகிறார் என்றா, நேர வந்து இங்கேயும் பாருங்க, பக்குவமுடையவர்களுக்கு தான், இந்த பிறலியாகலர்லையும் பக்குவம் உள்ளவர்களுக்கு தான் இறைவன் எப்படி வருவார்? 4 தோள்களும் முக்கண்ணும் என்றா நெற்றியில இருக்கிற கண்ணையும் சேர்த்து முக்கண்ணும் கரை மிடரும், கரை படிஞ்சிருக்குத்தானே தொண்டை கண்டம் கருத்து, அதைத்தான் சொல்ல, ஆகிய தனது இயற்கை வடிவத்துடன் முன் தோன்றி ஞானத்தை உணர்த்துவார். யாருக்கு? பிரளயாகலருக்கு. ஆனா விஞ்ஞானகலருக்கு உள் நின்றே உணர்த்தி விடுவார். உயிருக்கு உயிராக உள் நின்று உணர்த்தினாலே போதும் விஞ்ஞானகலருக்கு. இங்க நேரடியா வர்றார், தன்னுடைய இயற்கை தோற்றத்தோட வார. இனி அடுத்தது சகலர் பற்றி சொல்ல போயினான். இனி சகலர் என்போர் மும்மலமுடையோர். அப்ப சகலர் என்போர் வந்து மும்மலங்களும் உடையவர்கள். என்னென்ன மலம்? ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்றும் இருக்கும். அவர்களை வன்மையாய் பற்றி இருக்கும். ஆணவ மலம் அவர்களை வன்மையாய் பற்றி இருக்கும். அப்ப ஆணவ மலம் சகலர வன்மையாய் பற்றி இருக்கும், விஞ்ஞானகலருக்கு மென்மையாயிருக்கும், பிரளயாகலருக்கு இடமையாயிருக்கும்.
வலிய வினையும் அவர்களை பிணித்திருக்கும். அப்ப என்ன சொல்லப்படுகிறது? ஆணவ மலம் அவர்களை வன்மையாய் பற்றியிருக்கும், வலிய வினையும் அவர்களை பிணித்திருக்கும். ஆணவ மலமும் வன்மையாய் பற்றியிருக்கும், வலிய மலமும் அவர்களை பிணித்திருக்கும். யார? சகலரை பற்றி சொல்லப்படுகிறது. பெரு மயக்கத்தை செய்கின்ற பிரகிருதி மாயையின் தொடக்கில் அகப்பட்டவர்கள் அவர்கள். அப்ப நாங்க முந்தின குறள்கள்லையும் பார்த்து நாங்கள். அப்ப பெருமயக்கத்தை செய்கிறது எதண்டா பிரகிருதி மாயை. அதைத்தான் இங்கேயும் என்ன சொல்லினாம், அவர்களை என்றது சகலர. அவர்களை பிணித்திருக்கும், சாரி, பெருமயக்கத்தை செய்கின்ற பிரகிருதி மாயையின் தொடக்கில் அகப்பட்டவர்கள் அவர்கள். அப்ப அவர்கள் என்றது இங்க சகலரை குறிக்குது. அப்ப பிரகிருதி மாயைன்ற பெருமயக்கத்துலதான் அவை இருக்கணும். அந்த தொடக்கத்துல பெருமயக்கத்தை செய்கின்ற பிரகிருதி மாயையின் தொடக்கில் அகப்பட்டவர்கள் அவர்கள். அப்ப பிரகிருதி மாயதான் பெருமயக்கத்தை செய்யுது. அந்த பிரகிருதி மாயையிலே அகப்பட்டவர்கள் யார்? இந்த சகலர். அவர் சகலரைத்தான் அவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களில் பக்குவப்பட்டவர்களுக்கு ஞானத்தை வேறு முறையில்தான் உணர்த்த வேண்டும். அப்ப இங்கேயும் சகலர் என்றா நாங்கள், எங்கள் எல்லாருக்குமே இறைவன் ஞானத்தை உணர்த்த மாட்டார். சகலர்லையும் பக்குவப்பட்டவர்களுக்கு, அதான் இங்க சொல்லப்படுகிறது. அவர்களில் பக்குவப்பட்டவர்களுக்கு ஞானத்தை வேறு முறையில்தான் உணர்த்த வேண்டும். இப்ப சகலர்லையும் பக்குவப்பட்டாத்தான் இறைவன் ஞானத்தை உணர்த்துவார். அவர்களுக்கு வேற முறையில், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில தான் உணர்த்தி கொண்டு வார. பிரளியாகலருக்கு போல இவர்களுக்கும் நேர் நின்று அருள் புரிய இறைவன் தனது உண்மை வடிவில், அதாவது நான்கு தோள்களும் நெற்றிக் கண்ணும் நீல கண்டமும் ஆகிய வடிவில் முன்னே தோன்றினால் அவர்கள் அதைக் கண்டு அஞ்சி விடுவர். அப்ப எப்படி இங்க வர்றார்? விஞ்ஞானகலருக்கு உயிருக்குயிராய் நின்று உணர்த்தினாலே போதும். பிரளியாகலருக்கு நான்கு தோள்களும் நீலகண்டமும் முக்கண்ணும இயற்கை வடிவில வார. அப்படி அந்த வடிவத்தோட இந்த பக்குவப்பட்ட சகலர்களுக்கும், சகலர்ன்னு எங்களுக்கு பக்குவப்பட்ட சகலருக்கும் இறைவன் ஞானத்தை கொடுத்தால், அவர்களுக்கு முன்னுக்கு அந்த வடிவம் தாங்கி வந்தால் அவர்கள் அஞ்சி விடுவர், பயந்துடுவினம், பயந்து ஓடி விடுவினம், பயந்துடுவினம். மக்கள் வடிவிற்கு வேறுபட்ட எந்த வடிவமும் அவர்களுக்கு அச்சத்தையே தருவதாகும்.
அப்ப இந்த சகலருக்கு மக்களை போலதான் வர வேணும். மக்கள் வடிவத்தை விட வேறு வடிவத்தில இறைவன் வந்தால் அவர்களுக்கு பயம்தான் வரும், அச்சம்தான் வரும். அது பற்றியே சகலராகிய பக்குவ ஆன்மாக்கள் அச்சமின்றி அணுகுதற் பொருட்டு இறைவன் தனது உண்மை வடிவில் தோன்றாமல் ஆசிரியர் வடிவில் மறைந்து நின்று ஞானத்தை உணர்த்துவான் என்பது கூறப்பட்டது. அப்ப அதனாலதான் அந்த சகலராகிய பக்குவ ஆன்மாக்களுக்கு அச்சமில்லாமல் இருக்கிறதுக்காகத்தான் அவர்கள் வந்து ஈஸியா இலகுவாக போய் அணுகிறதுக்கு, நெருங்குறதுக்காகத்தான். யாரை நெருங்குறதுக்கு? மக்களை, இறைவனை, குருவை நெருங்குறதுக்கு தான் இறைவன் வந்து குரு வடிவாக அவர்களுக்கு வாரார். இப்படி இயற்கையான தோற்றத்தோட வந்து அவைகள் பயந்திருவினம். அப்ப மக்கள் வந்து பயப்படாமல் இருக்கிறதுக்காகத்தான் இறைவன் வந்து மக்களோட மக்களா குரு வடிவாக வந்து அவர்களுக்கு ஞானத்தை உணர்த்துகிறார். அப்ப இப்ப என்ன பார்த்திருக்கிறோம்? விஞ்ஞானகலருக்கு வந்து உயிருக்குயிராய் உள் நின்று உணர்த்துறார். பிரளயாகலருக்கு தன்னுடைய 4 தோள் 3 கண் இயற்கை வடிவம் தாங்கி வந்து உணர்த்துகிறார். சகலருக்கு வந்து குரு வடிவாகி வந்து உணர்த்துகிறார். ஏன் மற்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக அவரவருடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப சொல்லப்பட்டிருக்கிறது. அதோட பிரளயாகலருக்கு மாதிரி சகலருக்கு வர மாட்டார். ஏனென்றா அவர்கள் பயந்துடுவினம் என்ற எல்லா கருத்துக்களும் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இதுதான் மூவகை உயிர்களுக்கும் இறைவன் எப்படி வந்து ஞானத்தை கொடுக்கிறார்ன்றதை நாங்க இப்ப பார்த்திருக்கிறோம். அடுத்த குறளை அடுத்த வகுப்புல பார்க்கலாம். 49வது குறளை. இவ்வளவு நேரமும் பொறுமையாக இருந்து கேட்ட எல்லோருக்கும் நன்றி.